உஷாரா இருக்கக்கூடிய நம்மளே ஏமாத்திடுவான் போல இருக்கு. சரி, இப்ப இந்த கொஸ்டின் பாருங்க. இதுல வந்து இந்த கூற்றுகளை கருத்தில் கொள்கன்னு சொல்லிட்டாங்க. அதுல சரியானது என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. முதல் தேசிய கொடியை வடிவமைத்தவர் பிங்காலி வெங்கையா. சரிதான். தேசிய கொடி ஆந்திராவில் நெய்யப்பட்டது, கொண்டே விடுவேன். தமிழ்நாட்டுல வேலூர் மாவட்டம் குடியாத்தத்துல நெய்யப்பட்டது. தப்பா கொடுத்துருக்கானா? சரி, இது கூட மன்னிச்சு விட்டுலாம் தப்பா கொடுத்ததை. தேசிய சின்னம் 1950 ஜனவரி 24 கொடுத்துருக்கான். ஜனவரி 26ல வரும். அடுத்தது இந்த ஸ்டேட்மெண்ட் தான் உங்களை கண்டிப்பா ஏமாத்தக்கூடியது. எப்பா மக்களே ஏமாந்துறாதீங்க. 1919 டிசம்பர் 27 கரெக்ட் தான். இந்த தேதியில் டெல்லியில் நடைபெற்ற காங்கிரஸ் கூட்டத்தில் முதல் முறையாக தேசிய பாடல் இல்ல தேசிய கீதம், இங்க வந்து பாத்தீங்கன்னா நேஷனல் சாங் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நேஷனல் ஆந்தம் அப்படின்னு நீங்க வந்து பாத்துக்கணும். அதாவது நம்ம தேசிய கீதம். ஓகே, மொத இங்கதான் வந்து பாத்தீங்கன்னா பாடப்பட்டுச்சு. சரி, இதுலயே ஒரு தப்பு இருக்கா? இப்ப அடுத்த ஒரு பெரிய தப்பு என்னன்னு கேட்டா அது டெல்லி கிடையாதுங்கோ, கொல்கத்தா. இந்த விஷயத்த இப்படி திரிச்சு வச்சிருக்கான். இப்ப நம்ம சாதாரணமா படிச்சோம்னா இந்த கொஸ்டினுக்கு வந்து எல்லாமே ரைட்டு தான் இருக்கு அப்படின்னு தோணும்ல. சோ ஆனா தப்பு எப்படி உள்ளக்குள்ள ஒளிச்சு வச்சிருக்கான் பாத்துங்க. சோ அப்ப இதுக்கு ஆன்சர் வந்து பாத்தீங்கன்னா டி.